இந்த விழாவிற்கு தலைமை தாங்கி ஏற்று நடத்துகின்ற மதிப்புமிக்க ஆசிரியர் திரு எம் அன்புமணி ஆசிரியர் அவர்களை விழா மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். அன்புமணி ஆசிரியர் ஓய்வு ஊர் கவுண்டர் அன்புமணி அவர்களை ஏரியூர் கிராமத்தைச் சேர்ந்த ஊர் கவுண்டர் அன்புமணி ஆசிரியர் அவர்களை விழா மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். அருமையான இரண்டு அணி வீரர்களும் மைதானத்தில் தங்கள் திறமைகளை காட்ட இறங்கிவிட்டார்கள். இரு அணி வீரர்களும் சம பலத்துடன் பார்த்தாலே தெரிகிறது, இரு அணி ஒரே நிலையில இருக்குது, ஒன்றும் குறையில்லை. அருமையான விளையாட்டு வீரர்கள். ஆனால் இதில் யார் ஜெயிக்கப் போவது யார் என்பதுதான் கேள்விக்குறி.
அடுத்த சுற்று அமராவதி காலேஜ் கரூர், பீனிக்ஸ் பறவை திருவண்ணாமலை. ரெடியா இருங்கம்மா, இந்த போட்டி முடிஞ்சு உள்ள வந்துருங்க.
Toss win by Kanchipuram Kannagi Nagar, U S A Kannagi Nagar, United State of America Kannagi Nagar. ஏப்பா அப்படிதானப்பா? அதே தானே. நாங்கள் யூஎஸ்ஏல இருந்தா நாங்கள் அப்படிதான் சொல்ல முடியும். அமெரிக்கா வந்து டீம் வந்துதுண்ணா இது. ஆ அமெரிக்கா U S A. Ah Kannagi Nagar Chennai.
அருமையான பாடகி. போன இரண்டு டீம் முன்னாடி ரொம்ப நல்லா விளையாடின குழந்தைங்க. ஆ அருமையான தொழில். பாயிண்ட் இரண்டு பாயிண்ட் இரண்டு வெற்றி புள்ளி. பார்த்த மாத்திரத்திலே ரெண்டு வெற்றி புள்ளி. எப்படி அடிச்சாங்கன்னே தெரியலையா. அருமையான வெற்றி புள்ளி இரண்டு. முதல் துவக்கமே இரண்டு. கண்ணகி நகர் U S A அணியினர் மிக சிறப்பாக விளையாடுகின்றார். அருமை. ஆஹா ஆ ஓ கிக்கு. Kannagi Nagar U S A இரண்டு வெற்றி புள்ளி. Defender கேரளா முன்ன வெற்றி கணக்கை துவங்கவில்லை. போட்டு விசில, போட்டு விசில.
அடுத்த சுற்று அமராவதி காலேஜ் கரூர், பீனிக்ஸ் திருவண்ணாமலை.
ஆ போட்ட விசில.
ரெடியா இருங்கப்பா. இந்த போட்டி முடிஞ்சோன்னா உள்ள வந்துருங்க.
அருமையான விசில் போடுகிறார். அருமை. அனல் பறக்குது மேட்ச். ஈக்குவலன். ஆ வெற்றி புள்ளி ஏதும் இல்லை. Defender கேரளா துள்ளும் இளம் சிங்கக்குட்டி. இது சிங்கக்குட்டியா சிறுத்து குட்டியா தெரியவில்லை. ஆனாலும் எப்படியாவது புள்ளி எடுத்து விடுகிறார். கண்ணகி U S A நகரை சேர்ந்தவர். அருமை. ஏ அப்படா எப்படிடா புடிச்சிட்டாங்களா? ஒரு பாயிண்ட் பார் Defender தன் கணக்கை துவக்கி விட்டது. One point for third raid, third raid catch. அருமையான catch. Raider of U S A Kannagi Nagar. மேலும் ஒரு வெற்றி புள்ளி. இரண்டாக இருக்கிறது, ஆனால் மூன்றாக மாற்ற வேண்டும். அதை பாயிண்ட் மூணு போடுங்க. Kannagi Nagar U S A. அருமை, அருமையான பிடி, அருமையான Defender கேரளா ஒரு பாயிண்ட். இரண்டு மூன்று, இரண்டு மூன்று. Defender raider. ஆ அருமை, அருமை துள்ளல்.
U S A Kannagi Nagar வீராங்கனை எப்படியாவது ரெண்டு பாயிண்ட் எடுப்பாரு. ஆடியன்ஸ் மத்தியில் அப்படி ஒரு வரவேற்பு. அதுவும் போச்சா? ஆனா மெதுவா மெதுவா எப்பா. ஆ டிஃபெண்டர்ஸ் மூன்றுக்கு மூன்று சமநிலையில் விளையாடி கொண்டிருக்கிறார். கடுமையான போட்டி தான், மூன்றுக்கு மூன்று. இவ்வளவு ஆரவாரத்தோடு கபடி நடக்குது. பக்கம் உட்காந்து ஒருத்தர் கோல் கூட்டு வர நம்ம பக்கம் இவர் கீழே தள்ளிடலாமா? இங்க வந்து இவ்வளவு ஆரவாரம் கபடி விளையாடி பாருங்க. இவர் குரு குருன்ற பக்கம் என்னடா சவுண்ட் வருதே, நான் கீழே எல்லாம் பாக்குறேன். அருமை அருமை. மூன்றுக்கு மூன்று. போடு விசில, மூக்கு மேல ராஜா போடு, விசில் போடு, விசில் போடு, விசில போடு. ஆ உற்சாகப்படுத்து, உற்சாகப்படுத்து. பாத்தியா, விசில் போட்ட உடனே பாயிண்ட் எடுத்துட்டாங்க. எப்பவுமே விசில தான் பாயிண்ட். ஒரு பாயிண்ட் பா U S A Kannagi Nagar. Third raid, third raid, do or die, do or die, do or die. Die ஆயிட்டாங்க. மேலும் ஒரு புள்ளி கண்ணகி நகர் சார் U S A. அது போடு விசில பார், பாயிண்ட் எடுக்கிறாங்க. போட்டு விசில போட்டு, மூளைக்கு மூளைக்கு போட்டு விசில. ஆ உற்சாகப்படுத்தியா, உற்சாகப்படுத்து பாரு. பாத்தியா, நான் சொன்னல அடி பாத்தியா, உங்க விசில தான் பாயிண்டே இருக்குது. ஆ மேல ஒரு வெற்றி புள்ளி U S A. போட்டு விசில் பார்க்கலாம், விசில் போடியா, போடு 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 போடு, பாயிண்ட் அடிக்கணும் போடு. அப்பதான் தூந்து விளையாடுறாங்க. பாத்தியா பாத்தியா, நான் சொல்லல, தூக்கிட்டாங்க. விசில போட்டாங்க, தூக்கிட்டாங்க. தீயா வேலை செய்யணும் குமார. இதற்குத்தான் ஆசைப்பட்ட பாலகுமாரா. போடு போடு, விசில் போடு பாரு. திரும்ப இரண்டு வெற்றி புள்ளியோட போனோம் இல்லாட்டி ஆ அருமை. ஒரு சிறந்த வீராங்கனை, சிறந்த ஆட்டக்காரி. பாயிண்ட் எடுத்துட்டாங்க, அருமையா தொட்டுட்டாங்க. ஆறாம் நம்பர், ஆறாம் நம்பர் பாயிண்ட், ஒரு பாயிண்ட் மேலும் ஒரு வெற்றி புள்ளி எட்டு எட்டாக தன் பாயிண்டை உயர்த்திருக்கார்கள் கண்ணகி நகர் U S A. என்ன நடந்தது? அடிச்சாங்களா இல்லையா?
ஆக மொத்தம் விசில்ல தான் இருக்குது ரசிக பெருமக்களே. உங்க விசில்ல தான் உங்க ஆட்டமே நடக்குது. இல்லைன்னா என் கீரை பக்கம் உட்காந்து தூங்கி நிற்கிறான். ஆ திரும்பவும் அதே ஆறாம் நம்பர் திரும்ப ரெண்டு விசில் பட்டல பாயிண்ட் எடுத்துருவாங்க. உற்சாகப்படுத்துறது அப்படிதான். நல்ல விளையாடுறான், உற்சாகப்படுத்தினா அவங்களும் டிஃபெண்ட் பண்றாங்க. பாப்பா அருமை அருமை. ஆஹா, என்னடா சிறுத்தை குட்டி மாதிரி எகிரி துள்ளி குதிச்சுட்டு. சிறுத்தையா இல்ல புலியா சார்? என்னன்னு கண்டுபிடிக்க முடியல. ஆனா அம்மா, இது என்ன கேட்சா? இது என்ன? இது கேட்சா என்னப்பா இது? என்ன சின்ன பசங்க விளையாடுற மாதிரி என்னடா பாப்பா போஸ்ட் இப்படி பிடிச்சிட்டா கால. அருமையான பிடிமா, வாழ்த்துக்கள். Okay, very good, super catch. நான் என்ன சளைத்தவள் அல்ல. போட்டி மிக விறுவிறுப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் போய் கொண்டிருக்கிறது. அருமை அருமை அருமை. பாத்தியா பாயிண்ட் ரெண்டா ஒண்ணா இரண்டு பாயிண்ட். நடுவர் முடிவு இரண்டு. நடுவர் முடிவு இரண்டு, இரண்டு வெற்றி புள்ளிகள். அருமையான கேள்வியா. அது மணி ரெண்டானதான் அப்படி விளையாடுவான் போலது. அருமை, சூப்பர். தூக்கம் கலைந்தாவும் பார்த்துனுக்குறான். அருமையான பாயிண்ட். அப்படியா? தூக்கத்துல கலைஞ்சிட்டியா? நல்ல வேலை சாமி. தூக்கம் எழுந்து இவதான் பரிசு வாங்கி பண்றேன். நினைவு வந்துருச்சு, நினைவு வந்து விட்டது எங்க ஆளுக்கு. விசில் போடு போடு, விசில் போடு. ஆறாம் நம்பர் விசில் போடு, ஆறாம் நம்பர் விசில் போடு, போடு விசில் போடு, போடுறா விசில. மூக்கு மேல ராஜா போடு போடு விசில் போடு, போடு பாரு. நான் சொல்லல, விசில் போட்டாவே பாயிண்ட் தான். ஆறாம் நம்பர் விசில் போட்டா ஆறத்துல ஆறு கேட்க. அருமையான வெற்றி புள்ளி எடுத்து U S A Kannagi Nagar பதினைந்து வெற்றி புள்ளிகள். அருமையான விளையாட்டு, very good, keep it up, good. Defender Kerala வெறும் மூன்று வெற்றி புள்ளிகளோடு விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
Next league match between
அடுத்த ரவுண்ட் சொல்றாங்க.
Amaravathi College Karur versus Phoenix Tiruvannamalai. Both team get ready. Second call for you. Now time score U S A Kannagi Nagar fifteen points, Defender Kerala three points. Favor of U S A Kannagi Nagar.
U S A Defender Kerala ஆடிக்கொண்டிருக்கிறது. போடுங்க ஐயா விசில. நாங்க மட்டும் என்ன சாதாரண ஆளா? போடு விசில. கோர்ட்டுக்கு வெளியானாலும் நான் பாயிண்ட் எடுப்பேன். அப்படி போடு போட்டு விசில போட்டு. அப்படி போட்டாதான் பாயிண்ட் எடுக்கிறாங்க. அதே ஆறாம் நம்பர் போது பாருப்பா. இந்த ஆறாம் நம்பருக்கு அந்த ஆறாம் நம்பர் கடுமையான போட்டி. ஆறா ஒன்பதா? ஆ பாயிண்ட். என்ன முன்னாடி பார்த்தா ஒன்பதா இருக்குது, பின்னாடி பார்த்தாலே ஓ ஒன்பது தானே அது. ரைட் ரைட், ஒன்பதா இல்ல ஆறாம் நம்பர் ஒரு சேம். அருமையான செம பாசா. ஏப்பா எங்க தொடுறாங்க? அப்பா தொட்டாடா தொட்டடா தொட்டடா பாயிண்டா. விசில் போட்டா ரெண்டு பாயிண்ட். Defender Kerala, Kerala வீராங்கனை ஐந்தாம் நம்பர் மிக சிறந்த ஆட்டக்காரர் தான். ஏன்னா ஓ பாயிண்ட் இருக்கு சொல்ல பார்த்தியா? விசில் ஒரே ஒரு விசில் போட்டா ஒரு பாயிண்ட். ஆறாம் நம்பரை தொட்டு தூக்கிட்டாங்க. என்ன ஒரு பச்சை மண்ணு விளையாட போகுது. சின்ன குழந்தை பாரு, என்னடா ஆட்டப்பா. ஆஹா ஆடா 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 ஆடா. பா குழந்தாய். ஆ இப்ப வந்து ட்ரைனிங் கண்ணகி யூஎஸ்ஏக்கு என்ன பாயிண்டா இல்லையா? எத்தனை ஈஸி பாயிண்ட்? மூன்று. ஒரு ஒரு வெற்றி புள்ளி. Defender ஆறு வெற்றி புள்ளிகளோடு இடைவேளை கடந்து நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஒன்னா நம்பர் நம்பர் ஒன்று கண்ணகி நகர் U S A. ஐந்து நிமிடங்களா? என்ன பாயிண்ட்? என்ன பாயிண்ட்? ஒரு போனஸ், ஒரு point. Two point for U S A Kannagi Nagar. பதினேழு point one point for Kannagi Nagar U S A. அருமை. ஆறாம் நம்பர், ஆறு ஆறாம் நம்பர் போனா விசில் போடு, விசில் போடு, விசில் போடு, போடு, விசில் போடு, தூக்கி போடு, தூக்கி போடு, விசில் போடு, விசில் போடு. ஆ டிஃபெண்டருக்கு ஆறு பாயிண்ட், மூணா பத்து. லாஸ்ட் ஐந்து நிமிடம், கடைசி ஐந்து நிமிடம் இல்லையா? யார் அஞ்சு நிமிடம்? இல்ல இல்ல டிஃபெண்டர். அருமையான விளையாட்டு.
ஆஹா, போடு போடு போடு.
Amara Amaravathi college Karur, Phoenix Tiruvannamalai ஆகிய அணிகளும் தங்களை தயார்நிலைப்படுத்திக் கொள்ளும்.
Third right.
Third raid.
மூன்று நிமிடமா?
Last three minutes of play. கடைசி மூன்று நிமிடம்.
மூன்று நிமிடம், கடைசி மூன்று நிமிடம். ஆறாம் நம்பருக்கு விசில் போடுப்பா. கடைசி ரெண்டு பாயிண்ட் பார்க்கலாம், விறுவிறுப்பா போடு. விசில் போடு, whistle போடு, போடு, கிளம்பு உள்ள போடு.
Last one
சொன்னா சொன்ன மாதிரி அடிக்கிறாங்க விசில் போட்டா. ஆறாம் நம்பருக்கு அப்படியே உற்சாகம் தூக்கு. மேல ஒரு எட்டு புள்ளி இருபது. U S A Kannagi Nagar இருபது. இது ஆறு. இதுக்கு ஒரு விசில் போடு.
Amaravathi college Karur, Phoenix Tiruvannamalai ஆகிய அணிகளும் தங்களை தயார்நிலைப்படுத்திக் கொண்டு மைதானம் அருகில் வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இது இவர்களுக்கு இறுதி அழைப்பு.
ஆறாம் நம்பர், இதே ஆறாம் நம்பர். பாயிண்டா ஒரு விசில் போடுங்கப்பா. விசில் போடு, போடு, விசில் போடு, விசில் போடு. மாட்டலடா, மாட்டலடா, தொட்டா மாட்டல. என்னாச்சு? ஆடாடாடா, ஒரே விசிலுக்கு இரண்டு வெற்றி புள்ளிகள். டிஃபெண்டர் கேரளா அணி இரண்டு வெற்றி புள்ளி. லாஸ்ட் ஒன் மினிட் மோர். கடைசி ஒரு நிமிடம், ஒரு நிமிடம். கண்ணகி நகர் பார்த்து பாத்துறா, குழந்தை விட்டுறாயம்மா. இது பால் குடிக்கிற குழந்தையா இருக்குது பாவம், அப்படி கொண்டாந்து கிரவுண்ட்ல இறக்கிக்கிறாங்க. இவ்வளவு சின்னதா கையில கொடுப்பா. ஆ, விசில் போடு. கண்டிப்பா ஒரு பாயிண்ட் எடுத்துன்னு போனா. போட்டு விசில, போட்டு விசில, விசில் போட்டா ஏறி அடிக்கணும். பார்த்தா ஏறி ஒரு கிராமம் மண்ணில் வர ஆட்டி மாட்டில தோக்கணும். அப்படி ஆட்டி அருமையான catch, super catch.
Match over.
ஆ, game முடிந்தது.
Amaravathi college Karur versus Phoenix Tiruvannamalai ஆகிய இரண்டில் உடனடியாக மைதானத்திற்கு வரவும்.
இந்த போட்டியில்.